களைக்கொல்லியே அடிக்காமல் வாழைக்காட்டில் நம்ம களையை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு இருபது பர்சன்டேஜ் செலவு எதில் வருது அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காட்டில் முளைக்கக்கூடிய களையை கண்ட்ரோல் பண்ணுறதுலே நம்ம இருபது பர்சன்டேஜ் செலவு வந்து பார்த்தோம்னா பண்ணிடுறோங்க. ஸோ அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா மல்ச்சிங் யூஸ் பண்ணலாங்க. அதாவது மல்ச்சிங் சி யூஸ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்கன்று வைக்கலாம். இல்லை அதை விட எனக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக வேணும், கம்மியாக வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழைக்கன்று வச்சு விட்டுட்டு கரும்பு சோவையை காடையாகவும் பரப்பி விட்டுறலாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களை அதோட விதை வந்து பார்த்தீங்கன்னா முளைக்கிறது கம்மியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழைக்கன்றுக்கு பாய்ச்சக்கூடிய தண்ணியோட ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு மாதம் கழித்து பட்டம் மாற்றும் போது அந்த சருவுகளையே நீங்கள் மரத்துக்கு அடியில் தள்ளி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை மூடும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சருவு வந்து நாங்கள் நேச்சுரலாக உரம் போட்ட மாதிரி, இயற்கை உரம் போட்ட மாதிரி ஆயிருங்க. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் விவசாயம் சம்மந்தமான தகவலை தெரிந்து கொள்ள நமது கட்டுத்தரை யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.